சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்ஷய திருதியை. அக்ஷய திருதினா எல்லாருக்கும் தெரியும், லக்ஷ்மி குபேரர் வழிபாடு தான் எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் நான் அப்படி பண்ணுறதில்ல, ஐஸ்வரீஸ்வரர் வழிபாடு தான் நான் பண்ணுவோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஃபோட்டோ இது எல்லாமே கொடுத்துருப்பேன். அதில் நடுவில் இருக்கிறது ஐஸ்வர்யேஸ்வரர் சிவன் தான் அவர். அவரோட சொரூபம் இந்த செல்வத்தை கொடுக்குற சொரூபமாக அதில் இருக்கிறாரு. ஒரு பக்கம் குபேரனுக்கு செல்வத்தை கொடுப்பாரு, இன்னொரு பக்கம் மகாலட்சுமி தாயாருக்கு செல்வத்தை கொடுப்பாரு, இன்னொரு ரெண்டு கை வந்து நம்ம பூலோகத்தில் வாழக்கூடிய மனித பிறவிகளுக்கு செல்வத்தை கொடுக்குற மாதிரி மூன்று கையிலையும் செல்வம் வரும். அந்த மாதிரி தான் அந்த அமைப்பு. இவருக்கு கோவில் எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டில் இவருக்கு கோயில் இருக்கிற ஒரே இடம் நம்ம திருவண்ணாமலை. அக்னிலிங்கத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் போனோம்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கோவில் இருக்குது. ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலே இருக்குது. இதில் இன்றைக்கி தமிழ் முறையில் தான் இந்த வழிபாடு நான் எப்போவுமே பண்ணுவேன். ஆனால் ஆரம்பத்தில் சமஸ்கிருதம் யூஸ் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தமிழ் முறை, தெய்வ தமிழ் முறை வழிபாடு தான் பண்ணுறேன். அதில் ஐஸ்வர்யேஸ்வரர் உண்டான 108 தமிழ் மந்திரங்கள், குபேரனுக்கு 108 தமிழ் மந்திரங்கள், மகாலட்சுமிக்கு 108 தமிழ் மந்திரங்கள், அஷ்டலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி அந்த மாதிரி லட்சுமிகளுக்கு தனியாக மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி திருமுறைகள் பாராயணம் பண்ணி தான் இந்த பூஜை, ஐஸ்வர்யேஸ்வரர் பூஜை நிறைவு செய்யணும். இதுதான் ஐஸ்வர்யேஸ்வரர். ஆனால் ஐஸ்வர்யேஸ்வரர்னால் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எல்லோரும் லக்ஷ்மி குபேரர் தான் மெயினாக வைக்கிறாங்க. ஆனால் அவருக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே செல்வத்தை கொடுக்கறதே ஐஸ்வர்யேஸ்வரர் தான் அப்படிங்கிறது சில பேருக்கு மட்டும்தான் தெரியுது, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இதை தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அப்டேட் பண்ணுறேன். எல்லோரும் பார்த்து ஐஸ்வர்யேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்கள். எல்லோரும் வாழ்க்கையில் மேன்மை அடையலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
Download Moj.